அப்பா வணக்கம்ப்பா.
ஆ வணக்கம்.
அப்பா என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்க நேர்களே இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த மூலிகை பேர் எல்லாமே தெரியும். இதனுடைய காயை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதுதான் சொடக்கு தக்காளி. அதாவது சொல்லப்போனால் வெளிநாடுகளில் இதனுடைய பழம் ஆயிரக்கணக்காக விலை போகுது. அப்படிப்பட்ட ஒரு சொடக்கு தக்காளி தான் கையில் வச்சிருக்கீங்க. இன்னும் தெளிவாக தெரியும்னாக்க இன்னொரு மூலிகை கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
இது பாருங்க, அழகா தெரியுது.
ஒரு பேர் மட்டும் இல்லை, இதுக்கு நிறைய பேருக்கு சொல்கிறேன்.
சரிங்கப்பா, இதுதான் சொடக்கு தக்காளி. இதனுடைய காய்கள் பாருங்க, என்னுடைய கையில் இருக்கு. இதுதான் காய். இதை உரிச்சோம் அப்படின்னு சொன்னா உள்ள பழம் இருக்கும். இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். இதை
இது எப்படி ஒரு பாதுகாப்பாக இருக்குதோ, ஒரு பொக்கிஷம் போல் ஒரு பெட்டகம் போல் இருக்குதோ, இது மாதிரி நம்ம உள்ளுக்கு உறுப்பை பூராதும் பெட்டகம் போல் வைத்து இருக்கோம்.
ம்
இது வைத்திருக்கோம்.
வைத்திருக்கோம்.
ஆனால் இது இப்படி தான் அந்த கேன்சர் உருவாக்குறது.
ஆ
இதே மாதிரி தான் இந்த கேன்சருக்கு எடுத்த கை இது.
ம் ம்
இந்த மருந்து கட்டி நான் முன்ன முன்ன எனக்கு வந்து துப்பாக்கி ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்டு சாத்தப்படியில்.
ம் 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 சரிங்கப்பா.
அவர் தான் எனக்கு இதை கற்றுக் கொடுத்தாரு. அவர் சொன்னது சொடக்க தக்காளின்னு சொல்லலை, இது பேர் நாங்கள் புட்லி தக்காளி, கோழி தக்காளி இப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம்.
ம் புட்லி தக்காளி, கோழி தக்காளி, ஆ
இதுக்கு குடல் தக்காளின்னு முழு பேர்.
குடல் தக்காளி,
குடல் தக்காளி. இது பாருங்கள், உள்ள குடல் மாதிரியே தான் இருக்கும் பாருங்கள், ஹோல்ஸு இப்படி தான் இருக்கும்
குடல் மாதிரியே தான் இருக்குது. ஆமாம் நேயர்களே இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன்.
குடல் தக்காளி.
அதாவது இது குடல் தக்காளி ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஆட்டு குடல் இருக்குல்ல உள்ள, அது மாதிரி ஓட்டையாக இருக்கு பாருங்க.
அதே மாதிரி ஹோல்ஸ் இருக்கும், அவ்வளோதான்,
அவ்வளோதான். இதில் பாருங்கள், அப்படியே தெரியுதுங்களா?
ஓட்டையாக இருக்கும்.
ஓட்டையாக தான் இருக்குது. அதனால தான் இது பேர் குடல் தக்காளியே.
இது குடல் தக்காளி.
சரிங்க.
இத்தனை பேர் உண்டுங்க.
ஆ
ஆனால் சில பேர் எத்தனை இதை முன்ன முன்ன எல்லாத்துக்கும் வெளியில் கொண்டு வந்தது என்னுடைய இதுதான்.
ம்
ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னே இது வெளியில் விட்டேன்.
ம்
அது எல்லாரும் எடுத்துகிட்டு பேசப்படுது.
ஓகே.
ஆனால் முழுமையானது சொல்லலை. நான் கட்டிங்களுக்காகன்னு சொன்னேன், கேன்சருக்காகன்னு சொன்னேன்.
சரி, இப்போ ம்
ஆனால் இது எப்படி பயன்படுத்தணும்னு யாருக்கும் சொல்லலை.
ம்
ஆனால் அவங்க எடுத்துக்கிட்டு இது பண்ணுறாங்க. சில பேருக்கு வந்து வரும், சில பேருக்கு வராத. காரணம் என்னென்னா, நிழல் பாடமாக உணர்த்தி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சித்தருங்க.
ம் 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 ம்
நிழல் பாடமாக மூலிகை உணர்த்துவது எப்படி நீங்கள் சொல்லுங்கள். எப்படி இது வரைக்கும் உணர்த்திட்டு இருக்கிறீங்க எல்லாரும், அதை சொல்லுங்கள்.
அப்பா இப்போ நெல் படமானா இங்கே பாருங்கப்பா, இதெல்லாம் இப்படி கிள்ளிடுவோம்.
ஆ சரி
கிள்ளிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிடுவோம்.
சரி சரி
கழுவில பூச்சி இல்லாமல் நிழலாக இருக்கிற இடத்துல அப்படியே காய வச்சுருவோம்.
சரி சரி
காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இது நல்லா காஞ்ச பின்னாடி பொடி செஞ்சு வச்சுப்போம்.
சரி.
இதுதான் கேட்கவே கேட்காது.
கேட்கவே கேட்காது, கேட்கவே கேட்காது அந்த.
சரி, இவ்வளோ நேரம் பேசுனது வேஸ்ட் ஆகி போச்சு.
ஆமாம், இது வந்து நான் சொல்கிறேன்.
சரிங்கப்பா.
இதை வந்து என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் எடுத்த மாதிரி பூராதும் இப்படி எல்லாம் கிள்ளி உடனே போட்டு உரலில் குத்துனீங்களா அடை மாதிரி இருக்கும், அடை மாதிரியாக இருக்கும்.
ம் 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 அடை மாதிரி. ஆ ஆ ஆ
அதை மறுபடியும் ஸ்பேனில் உணர்த்தணும் உணர்த்தணும்.
ஃபேனில் உணர்த்தணும். ம்
இது உரலில் போட்டு கா காய வச்சு குத்துனீங்களா குடல் மாதிரியே ஒட்டிக்கும் போய், அதுக்கு தான் குடல் தக்காளின்னு பேர்.
குடல் தக்காளி. ஓ, அது மாதிரி ஒட்டிக்கும் பிசு பிசுன்னு.
பிசு பிசுன்னு அப்படியே போய் அப்போ நீ உரலில் போட்டு காஞ்சதை குத்துனீங்கன்னா அது அப்படியே வாழாக குடல் மாதிரி அப்படியே கிடக்கும்.
ஓ ஓ
அதுக்கு சூர்ணமே பண்ண முடியாது காய வச்சு.
ம் ம் ம்
இது பச்சையாக இருக்கும்போது இன்றைக்கி எடுத்துவிட்டோமா சாயந்தரம் பாட்டில் ஏறிக்கணும் சூர்ணம்.
எப்படி முடியும் அது?
அதுதான் சூட்சமம்.
சரி சொல்லுங்க.
அதுதான் சூட்சமம். அதுதான் நிழல் பாடமாக உணர்த்தி என்பது.
ஆ
இதுதான் நிழல் பாடம். அதாவது இப்போ நம்ம போட்டு உரல் இடிக்கிறோம், எடுத்து ஒரு வெள்ளை வேட்டியை விரித்து போட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு டேபிள் பேனை வச்சு போட்டு விட்றோம்.
ம் ம் ஓ ஆ
உணர்த்திக்கு அப்படியே கையில் வச்சு தொலைவிட்டே இருக்கணும்.
ம்
திருப்பி அதை ஒரு ஆள் எடுத்து, ரெண்டு பேர் வேணாம், ஒரு ஆள் நாள் பண்ண முடியாது. ஒரு ஆள் வந்து போட்டு திருப்பி குத்தணும், திருப்பி அப்படியே கொண்டு வந்து உணர்த்தணும்.
ம் ம் ம்
இப்படியே பண்ணும்போது ஒரு ஆறு தரம் ஏழாவது தரத்தில் சல்லடையில் சலிக்கலாம், கீழே கொட்டும்,
ஓ, அந்த அளவுக்கு சீக்கிரமா காஞ்சிடும்.
காஞ்சிடும்.
ஆ
நிழல் பாடமாக இதுதான் நிழல் பாடம்.
அப்ப அந்த மருத்துவ குணமும் அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும். இது பச்சையம் மாறவே மாறாது, உயிரும் போகாது.
ஓ
இதை எடுக்கிறது மட்டும் சூட்சமாக இருக்குது. சும்மா போய் இப்போ பிச்சுட்டு வந்தால் இது வேலை செய்யாது.
ஆ ஆ
இதுக்குன்னு வந்து சூரிய உதயத்துக்கு முன்பு அது ஒரு மு முறை இருக்குது, அது எப்படி எடுக்கணுன்ட்டு.
ம் ம்
அந்த மாதிரி சாபம் போக்கி அந்த சாபத்துக்கு உண்டான விமோச்சனம் பண்ணி அதை எடுத்து இது மாதிரி பண்ணோம்னா இந்த இந்த வந்து நீங்கள் மற்ற நீங்களாம் செய்கிறீங்களா?
ம் ம் ம்
அந்த மூலிகையினுடைய சூர்ணம் எவ்வளோ நாளையில் ஆயுள் காலம் இருக்கும்?
அப்போ அதிகபட்சம் மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரையும்.
இது
ரொம்ப நல்லா பண்ணுறவங்களுக்கு ஒரு வருஷம் அதிகபட்சம்.
பதினாறில் ஒரு தரம்
ஒரு தரம் ஒரு மூலிகை.
இதே மூலிகை தான் ஒரு மு ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு தரமும் ரெண்டாயிரத்தில் ஒரு தரமும் செஞ்சு வச்சுருக்கிறேன்.
ஓ, இதே மூலிகை தான்.
இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆகுது? நான் அதை எடுத்துகிட்டு வரட்டுமா போய், இல்லை அப்புறம் போய்க்கலாமா?
எனக்கு கிட்டத்தட்ட போய்க்கலாம், காமிச்சிடலாம்.
காமிச்சிடலாம்.
நேர்களே, அந்த ரெண்ட அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் ரெண்டாயிரத்துலையும் தயாரிச்ச
ரெண்டாயிரத்துலேயும் இடித்து வச்சிருக்கிறேன். இது எந்த மூலிகை இருந்தாலும் நிழற்பாடம் என்பது இது மாதிரி தான் செய்யணும்.
இது மாதிரி தான் செய்யணும்.
செஞ்சால் உன் ஆயுள் காலம் பூரா தான் வச்சுருக்கலாம் வச்சிருக்கலாம் கெடாது.
ம் வச்சிருக்கலாம். அப்ப என்னுடைய கேள்வி ஒண்ணுப்பா, இப்ப இதை சாப்பிடும்போது மனிதர் மனிதர்களுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும்?
ஆ ஆ ஆ அதாவது இந்த கட்டி, அதாவது இந்த கொழுப்பு கட்டியாக இருக்கலாம், கர்ப்பப்பை கட்டியாக இருக்கலாம், உடலில் மேலே இந்த உப்புறுதின்னு சொல்லுவாங்களே, ஓடு உப்புறுதி கட்டி, அது குணமாகும்.
ம் கொழுப்பு கட்டியா இருக்கலாம். ம் ம் ஆமாம் ஆமாம். ஆ
கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற கட்டி, ஆ அது இந்த உடம்புல அங்கங்கே வந்து இந்த மார்பு புத்து, எங்கெங்கெல்லாம் புத்து ஓப்பன் ஆகி இருக்குதோ அந்த அத்தனை புத்து நல்லா பண்ணும்.
ம் அதாவது பிசிஓடின்னு சொல்லுவாங்க. ஆ பண்ணும்.
ஆனால் இது சூட்சமும் இந்த சூர்ணம் செய்கிற விதம் தான்.
ம் Okay okay.
இது மாதிரி செஞ்சோம்னா நிழல் பாடம் இதுதான்.
ஆ எடுக்கும் அளவு முறை என்னப்பா?
எடுக்கும் அளவு முறை வந்து உடல், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இடப்பாகமும் புடப்பாகமும் கணக்கோடு ஆராய்ந்து நல்லா குருவறிந்து அதை கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
ம் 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 ம்
நல்லா கொஞ்சம் பாடியாக தாட்டியமான உடம்பாச்சும் ஒரு ஸ்பூன் பெரிய பொண்ணு எடுக்கலாம்.
ம் ம்
கொஞ்சம் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கிற பொண்ணு இருந்தால் அரை அரை ஸ்பூன் எடுக்கலாம் அந்த உடம்புக்கு.
ம் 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 Okay okay okay.
அதுமாதிரி எடுத்துக்கணும்.
இது எவ்வளோ நாள் எடுக்கணும், எத்தனை வேளை எடுக்கணும்?
இது காலை மாலை சாப்பாட்டுக்கு முன்பு, ஆனால் பத்தி இருக்கணும் கடுமையாக.
ம்
புளி, கருவாடு, மீன், முட்டை, இந்த கறி இதெல்லாம் சாப்பிடவே கூடாது.
ம் ம் ம்
அப்புறம் அந்த மாதிரி உப்பை வந்து வறுத்து தான் போட்டுக்கணும். சுட்ட புளி வறுத்த உப்பு கூட்டுறான்னு இருக்கிறாங்க.
ம்
அதுமாதிரி பண்ணால் கண்டிப்பாக குணமாயிடும். இது ஒரு ஒரு மண்டலம், என் விவரத்தில் ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலத்துக்கு மேலே யாருக்கும் தரல தரல.
தரல
அது அதுக்கு மேலே இருக்குது, ரொம்ப ரணம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கட்டுமே. இப்போ என்ன போச்சு, இது எவ்வளோ வேலை ஆகிடும்?
ஒன்றும் இல்லை.
ஆ அப்புறம்
நேரிலே ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது இன்னைக்கு கொழுப்பு கட்டி, அதுக்கப்புறம் கர்ப்பப்பை நீர் கட்டி, நார் கட்டி, இது மாதிரி கட்டிகள் இருக்குல்ல, இதெல்லாம் சரி பண்றதுக்கு அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னா ஒத்தை மூலிகை, ஒற்றை பிரயோகம் இது.
ஒத்தை அடி மூலிகை. ஆமாம்,
இது ஐயா சொன்ன மாதிரி நீங்க நிலக்காய்ச்ச போடும்போது காலையில் எடுத்தீங்கன்னா சாயந்தரத்துக்குள்ள நீங்க மூலிகை பொடியாவே தயாரிச்சிடலாம். அது பல வருஷங்கள் ஆனாலும் கெட்டு போகாதுன்னு சொல்றாரு. இதுதான் நம்முடைய முன்னோர்கள் முதற்கொண்டு சித்தர்கள் முதற்கொண்டு கடைப்பிடிச்ச அந்த வழிமுறைகள்.
வழிமுறைகள். அதுக்கு இன்னொரு இதையும் சொல்லிடுறேன்.
அந்த ம்
இப்போ இது ஏன் இந்த சாப மூலிகைக்கு வந்துச்சுங்கிறத இப்போ பேசினா தான் அதுக்கு விலை வரும்.
கண்டிப்பா.
அதை சொல்லட்டுமா?
ம்
அதாவது இந்த மூலிகைகளுக்கு ஏன் சாபம் வந்துச்சு?
ம்
அகத்தியர் வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு அகம் அகத்தீங்கிறது வேற, அகத் அதாவது ரொம்ப அகம் கொண்டு அகங்காரம் கொண்டு நடந்தாராம்.
ம் ம் ம்
அப்போ சிவபெருமானும் பார்வதியும் பார்த்துட்டு, ஓ இந்த அகங்காரம் எங்கேயும் கொண்டு போய் விட்டுரும், இதை வந்து அவன் அகங்காரத்தை ஒடுக்கணும், அகத்தீயாக மாற்றணும் அப்படின்னு வந்தாராம்.
ம் ம்
வரும்போது இவர் என்ன பத்தொன்பது லட்சம் மூலிகை, நம்ம சாப்பிட்ற மூலிகை பத்தொன்பது லட்சம் பத்தொன்பது லட்சம் மூலிகை அத்தனையும் வந்து இவர் எல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு, ஆஹா நம்மளுக்கு மேலே பெரிய ஆள் யாருமே இல்லைன்னு உயர்ந்த மலைக்கு போகிறார்.
பத்தொன்பது லட்சம் ம்
அப்போ ஆணவம் தலகணமும் ஆணவமும் அபச்சரிக்கையும் கொண்டு போகிறாரு. அதை ஒழிக்கணும்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, வயோதிக ரூபமாக, வயோதிகன்னு கிழவ ரூபமாக கிழவி ரூபமாக அங்கே மாற்றி வராங்க.
ம் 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 ம்
என்னப்பா போரியை பார்க்கலான்னு சொல்லி இவருக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் பேதியை உண்டாக்கி விட்டாங்க.
ம்
கால்ரா பேதி ஊழி பேதியை உண்டாக்கி விட்டாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ம் ம்
ஆனால் என்ன இப்போ இதுக்கெல்லாம் ஒரு இதாக எத்தனை மூலிகைலாம் கரைச்சி கொடுத்து வச்சுக்கிறோமில்ல, இதில் ஏதாவது ஒன்று தான் நான் போதும், அத்தனையே ஏற்றி சாப்பிட்டு பார்க்குறாரு.
ம்
அவளை அவளை இவர் தான் பிடிங்கி விட்டாரு.
ஆகல. ம் ம் ம்
அப்புறம் இதுக்கு மேலே வந்து அப்படியே ஒரு இது சினம் கொண்டு ஏறி நம்ம மலைக்கு மேலே ஏறி உளுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு போகிறாரு.
ம் ம்
அப்போ தான் இவங்க வயோதிக ரூபமாக வந்து, என்னப்பா பேதி ஓடுதா அப்படிங்கிறா.
ம் ம்
அப்போ ஒரு குறு குறுன்னு பார்வையில் பார்க்குறாரு.
ம்
யார்? அகத்தியர். ஆமாம் அப்படிங்கிறாரு மல்லும் குள்ளுமா. சரி நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், நீ சாப்பிட்றியா அப்படிங்கிறாரு.
ம்
இவர் பத்தொன்பது லட்சம் மூலிகையும் கரைச்சி குடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இவருக்கு போய் மருந்து கொடுக்குறேன்னு சொன்னால் அவருக்கு எப்படி இருக்கும்?
ஒரு மூலிகை கூட சாப்பிட்றியா?
சரி அப்படியே அவ்வளோ அடக்கிக்கிட்டு சரி நம்ம சாவலான்னு போகிறோம், எதோ கிழவன் கிளவி சொல்கிறாங்களே இது என்ன ஒன்று கேட்டு பார்ப்போமே அப்படின்னு ம் ம் அப்படின்னு ஒரு குரத்த குரல்ல சரி அப்போ தான் கொடுங்கன்னாரு.
ம் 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 ம்
அப்போ கையில் என்ன வச்சுக்கிறாரு? திருவோடு.
ம்
திருவோடுங்கிறது மண்ணால் செய்தது, கும்பாரார் செய்து கொடுத்த மண்ணோடு.
ம் ம்
அதை ஒடிச்சார் படுக்கணும். அதை சத்தியவாக்க வாங்கிட்டார். மன்னர் பாருப்பா, நீ நம்பிக்கை இல்லாத பண்ணுற, உனக்கு உடனே நிறுத்தி போச்சுன்னா நான் சொல்கிறத நீ கட் பண்ணணும், நீ கேட்டதை நான் நடத்தலைன்னா நீ சொல்கிறத நான் கட் பண்ணுறேன்னு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க.
ஓ ஏன்னா அந்த வாக்குல அந்த காலத்துல சொல்வாக்கு சரியா இருந்தது.
சொல்வாக்கு கொடுத்த வாக்கு காப்பாற்றணும்.
ஆமா.
ஆ சரின்னு ஒப்பு கொண்டுக்கிட்டு இந்த ஓட்டை பிடிச்சி படக்குன்னு உடைச்சி இந்த ஓட்டலில் உள்ள இருக்கிற ஓட்டலில் எச்ச துப்பி தன்னுடைய எச்ச துப்பி உறைஞ்சார்.
ம் ம்
இப்படி உறைஞ்சி சந்த மாதிரி வந்துச்சு. அந்த ஓட்டை வலிச்சு கையில் இந்தா சாப்பிடணும் கொடுத்தா சாப்பிட முடியுமா?
ம்
அப்போ ஒரு கோவத்தில் அப்படி பார்க்குற, என்ன பார்க்குற, சத்தியம் சத்தியம் நீ சாப்பிடு அப்படின்னா சரி நக்கினார், உடனே நின்று போச்சு.
ம் நின்று போச்சு.
அப்போ இவர் என்ன பண்ணார், இதுக்கு முன்னே போகும்போது எனக்கு உதவாத ம மருந்து ஒன்று கூட ஆகக்கூடாது, இப்படி சாபத்தை மனிதருக்கு யாருக்கும் ஆகாதுன்னு சாபத்தை கொடுத்துட்டு வந்துட்டார்.
ஓ, அதனாலதான் மூலிகை வந்து சாப நிவர்த்தி பண்ண எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், அந்த சாபம் வந்தது அதனால தான்.
ஓகே. ம்
அதை கொடுத்த பின்னாடி தான் அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் இவர் இந்த நாடகம் ஆடுறாரு.
ஆ
அச்சா, என் பத்தொன்பது லட்சம் மூலிகையும் வந்து இந்த பேதி நிறுத்தலையே, நமக்கு உதவாது யாருக்கும் உதவுதா, இப்படி சாபத்தைன்னு கொடுத்து போயிடுறாரு.
ம்
சாபம் மூலிகை சாபம் இது.
ம் ம்
அதை நிவர்த்தி பண்ணுறதாக இவங்க ரெண்டு பேரும் வயோதிக ரூபமாக எடுத்து இந்த திருவிளையாடல் ஆடி இவங்களை இந்த பேதியை உண்டு பண்ணது இவங்களே, இந்த பேதியை நிறுத்துறது இவங்களே. அப்போ மண் ஓட்லேயும் இன்றைக்கும் சூட்சமாக இருக்குது.
ஆமாம்.
பழைய காலத்து மண்ணோடு இருக்குல்ல, அதை இந்த மாதிரி உறைஞ்சி உதரப்போக்கு போகிறவங்களுக்கு கொடுத்து பாருங்க, நல்லாகும், உடனே நிற்கும்.
ம் ம் உடனே நிற்கும். ஆமாம், மருந்து.
அதுக்கு அதுவே சான்று.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்க அதான் செஞ்சாங்க, உடனே பேதி நின்று போச்சு, ஊழி பேதி.
ம் ம்
ஆஹா, நீ அப்படி திகைத்து போய் பார்க்குறாரு, என்ன பார்க்குற, நின்று போச்சா இல்லையா?
ம் ம்
ரெண்டு பேரும் செய்துட்டு ஒப்பந்தத்தை இப்போ நிறைவேற்றணும்.
ம்
இப்போ நீ கொடுத்துட்டு வந்தியே சாபம், இது எப்படி விமோசனம் சொல்லு, பின்னாடி வர சந்ததிகளை வந்து வேணுமில்ல, அதுக்கு என்ன வழி இதை சொல்லு.
ம் ம் ஆமாம். ம்
ஐயனே நீ யாருன்னு சொல்லு, அப்புறம் நான் சொல்கிறேன்னு இவர் மக்கனம் பண்ணுறாரு. அப்போ தான் சுயரூபத்தை எடுத்து காமிச்சு, ஐயா அப்பனே நீங்களா நீங்களா இந்த திருவிழாளார் நீ?
ம் ம் ம்
ஆமாப்பா, நீ அகங்கொண்டு ஆடனில்ல, இதை ஒழிக்கிறதுக்காகவே இந்த அகந்தையை ஒழிக்க நான் வந்தேன், அதுக்கு போட்ட நாடகம் இது, இதுக்கு என்ன பண்ணுன்னு சொல்லு, நான் சொல்கிறேங்க.
ம் ம் ம்
இதுக்கு மேலே அதான் அந்த சக்தி சாபம் நிவர்த்தி, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி ஒன்னையும் சொல்லி என்னையும் பேரை ரெண்டு பேரும் சொல்லி எடுத்தால் சாப விமோச்சனம் போன்னு சொன்னார்.
ம் ம் ம்
அதுக்கு தான் இது இந்த மூலிகைக்கு சாபத்துக்கு விமோசனம், இந்த சாபத்துக்கு விமோசனம் பண்ணணும். ஒரு தண்ணி தெளிச்சு விட்டு மஞ்சத்தை தூளெல்லாம் போட்டு அதை வந்து ஒரு கற்பூரம் சூடம் ஏற்றி பற்றி வச்சு ஏற்றி அதை அவங்கள நினச்சி அந்த மந்திரத்தை சொல்லி சூரிய உதயத்துக்கு முன்பது எடுத்து நான் சொன்ன மாதிரி நிழல் பாடமாகன்னா இந்த மாதிரி அடித்து செஞ்சால் பத்தொன்பது லட்சம் மூலிகையும் சொன்ன சொன்ன வேலைக்காக உங்களுடைய ஆயுள் காலம் வரைக்கும் அப்படியே வச்சுருக்கலாம், ஒன்றும் கிடையாது.
ஓ, என்ன நேயர்களே, கொழுப்பு கட்டிக்கு மருந்து தேடிட்டு இருப்பீங்க, நிறைய மருந்துகள் சாப்பிட்டு இருப்பீங்க, பெருசா சக்சஸ் ஆயிருக்காது. அதுக்கப்புறம் கர்ப்பப்பை நீர்க்கட்டி நார்க்கட்டிக்கு மருந்துகள் சாப்பிட்டு இருப்பீங்க, ஒரு சிலர் சக்சஸ் ஆயிருக்கும், ஒரு சிலர் சக்சஸ் ஆயிருக்காது. ஆனா ரொம்ப சிம்பிளா இந்த சொடக்கு தக்காளியிலிருந்து அற்புதமான மருத்துவ தகவலை சொல்லியிருக்காரு ஐயா. பார்த்தீங்கன்னாக்க ஏழு தலைமுறையா சித்த மருத்துவ முறையை கடைபிடிச்சிருக்காரு.
இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரக்கணக்கான பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சித்த மருத்துவ முறையிலான சிகிச்சைகள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த சித்த மருத்துவ முறையை சொல்லியும் கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் ஐயாவுடைய வீடியோ இனிமே பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சேனல் தொடர்ந்து ஒளிபரப்பாகும். இவர் சொல்ற ஒவ்வொரு மருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா அனுபவம் வாய்ந்தது. அதே மாதிரி நிறைய பேர் கொடுத்து சக்சஸ் ஆன மூலிகைகள் தான். இவர் சொல்றபடி நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இவர் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் மெல்ல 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 சரியாகும்.
நூற்றுக்கு நூறு வந்து நம்பலாம்.
நம்பலாம்
நான் சொன்ன சூட்சமத்தை கடைப்பிடிச்சு செஞ்சா அது எதோ வியாபார நோக்கத்துக்கு எடுத்து கொடுப்போம்.
செஞ்சா.
நிழல் போடணும்னு சொல்லிவிட்டு சும்மா வெயில் போட, அது காற்று போட, ஆவி போன பின்னாடி செத்து போன பணத்தை எடுத்து என்ன பண்ணுறது? இப்போ நான் சொல்கிற இந்த மூலிகைக்கு சாபம் நிவர்த்தி பண்ணுறேன்னா உயிர் கொடுக்கணும்.
ம்
மறுபடி நான் பூமி பூச்சியெல்லாம் போட்டு இதுக்கு காப்பு கட்டுறேன்.
இப்ப இது இது எடுத்துக்கோங்க, இது துளசி.
ஆ ஆ தொலைச்சி இப்போ பிச்சு போட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் வாடி போயிருமா?
ஆ சொல்லுங்க, இது சொல்லுங்க. ஆமா.
இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன், இப்போ நான் எப்படி சாபம் நிவர்த்தின்னு சொன்னேன் அது மாதிரி பண்ணி மறுபடி சாபம் போக்கி அதுக்கு ஒரு நூல் மஞ்சள் நூல் காப்பு கட்டி அந்த கஞ்ச மஞ்சள் நூல் காப்பு எது கட்டுறதுன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆகிறது என்ன, மஞ்சள் நூல் தான் காப்பு கட்டுறோம்.
ஆ ம் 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 ஆமா ஆமா.
அது அதுக்கு பேர் காப்பு தான். அதை நாம் தாலின்னு வச்சுக்கிட்டோம்.
ம்
அதை எப்போ கட்டின பின்னாடி அந்த கட்டினதுலேருந்து காலம் பூரா தான் அந்த பெண்ணு அந்த ஆணுக்கு தான் உரிமை, அவளுக்கு தான் வசப்படணும் அப்படின்னு இருக்குது இல்லை.
ஆமா. ம் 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 ம்
அது போலவே இதை வந்து இது எல்லோருக்கும் கிட்டாதப்பா வல்லவர் சொன்னார், விட்ட குறை தொட்ட குறை ஆனகள் கோடியிலே ஒருவர் கிட்டும்பாரு அப்படின்னு எழுதியிருக்காங்க.
ம் ம்
அதை அந்த மாதிரி மறுபடி சாப்பம் போக்கி அதை இதை கட்டி தலையே பொறிச்சு பொறிச்சு அதுக்கு உயிர் உயிர் கொடுத்துட்டீங்கன்னா இது காஞ்சாலும் இந்த இந்த இது வந்து அப்படி நிற்கும் மொழி கீழே மடங்காது.
ம் ம் மடங்காது. சூப்பர்.
அதுதான் உயிர் கொடுத்ததுக்கு உண்டான உயிர் பெற்றதுக்கு உண்டான அடையாளம்
இதுதான் உயிர் பெற்றதுக்கான அடையாளம்.
அடையாளம்.
ஏன் நேயர்களே, அதாவது ஒரு மூலிகை எப்படி காப்பு கட்டணும், எப்படி எடுக்கணும்னு கூட சொல்லியிருக்காரு. வரப்போகிற நாளில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போடுற வீடியோவில் எப்படி மூலிகை காப்பு கட்டணும், அது என்னென்ன மந்திரங்களை சொல்லணும், அது என்ன நினைச்சு சொல்லணும், அது எப்படி எடுக்கணும், இந்த மூலிகைகளை சரியாக நம்ம கடைப்பிடிச்சு அரைச்சி வச்சா எப்படி பல வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்ற எல்லா தகவலையும் ஒளிவு மறைவெல்லாம் சொல்ல போறாரு. அதே மாதிரி சிட்டுக்கா வைத்தியம்னு சொல்லுவாங்க. அதாவது உடனடியாக உடனடியாக கேட்கக்கூடிய வைத்திய முறைகள் நிறைய இருக்கு. அதையும் வரப்போகிற வீடியோக்களில் பார்க்கலாம். ஐயா செய்கிற நிறைய மருந்துகள் பார்த்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யுது. அதை படித்து பட்டதாரி மருத்துவ மூலமாக ஐயா நிறைய பேர் கூட்டு வர்றாரு. அது என்னென்ன மருந்துகள் அப்படின்னு ஒவ்வொரு வீடியோவிலும் இனிமேல் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ண பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை இன்னும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம் வணக்கம்.